உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம், அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். வெற்றி நிச்சயம். உள்ளே ஒரு உஷ்ணம் வந்தால் உன் வாழ்வில் வெளிச்சம் வரும் என்று சொல்வதைப் போல் மேஷராசிக்கு தொடக்கமே அமக்களமாக இருக்கிறது. இதற்கு முன்பு மேஷராசி நிறைய விஷயங்கள் கை கெட்டியது, ஆனால் வாய்க்கு எட்டவில்லை. அதன் காரணம் ராசியாதிபதி செவ்வாய் பாதகாதிபதி சனியின் சேர்க்கையில் இருந்தது, பிறகு ராகுவின் சேர்க்கையில் இருந்தது. ராசிக்கு சஞ்சாரம் செய்த பிறகு இவர்களுக்கு ஒரு பிடிப்பு என்பது ஏற்பட்டது. ராசியாதிபதி ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இப்பொழுது குருவுடன் சேர்ந்து குரு மங்கள யோகமாக இருப்பது இவர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டம். இவர்களுடைய தனித்துவம், இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இண்டிவிஜுவாலிட்டியை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். இனி இவர்களது வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என்ற அளவில் ஒரு விஸ்வரூபமான வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் முழுவதுமே இவர்களுக்கு அமைகிறது. குறிப்பாக இரண்டாம் இடம் என்று சொல்வது தனம், குடும்பம், வாக்கு. இவர்களுக்கு வருமானம் என்பது இரண்டு ரூபங்களில் வரக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இனி இவர்களுக்கு பணப்புழக்கம் என்பது நன்றாகவே ஏற்படும். குடும்பத்தில் ஒரு தெளிவிருக்கும். இவர்களது வார்த்தைகள் மிகவும் துடிப்பாகவும் பலரை ஈர்க்கக்கூடிய விதத்திலும் மிகவும் லாவகமாகவும் இருக்கும். அதாவது மிகவும் தெளிவான வார்த்தைகளை இவர்கள் அழுத்தம் திருத்தமாக உச்சரிப்பார்கள். அத்தாரிட்டேட்டிவாக இவர்களது வார்த்தைகள், அதாவது கம்பீரமாக வெளிப்படும். ஏனென்றால் வாக்குஸ்தானத்தில்தான் இந்த செவ்வாய் பகவான், அதாவது ராசியாதிபதி அமர்ந்திருக்கிறார். மேலும் அவர் அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் வீடு, அதாவது சொந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் வீட்டில் குரு என்ற கிரகம் சந்திரனின் சாரத்தில் இருக்கிறது. இதுவும் ஒரு விதத்தில் நாம் குருச்சந்திர யோகம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்திரன் என்பது இங்கு சுகஸ்தானத்துக்கு, அதாவது நான்காம் வீட்டுக்கு அதிபதியாகிறார். குரு என்ற கிரகம் இங்கு பாக்யஸ்தானத்துக்கு அதிபதியாகிறார். பாக்யஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தின் அதிபதியில் இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் இவர்களுக்கு பாக்கியம், சுகம், கம்ஃபர்ட், அதாவது வாக்கு, குடும்பம், தனம் போன்ற விஷயங்கள் அபிவிருத்தி பெறுகின்றது. முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி முதலில் நான்காம் வீட்டில் இருக்கிறார், பிறகு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் வீடு என்பது புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே இவர்களது குழந்தைகள் வயதை அனுசரித்து அது வேலையாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இதன் காரணம் புத்திரஸ்தானாதிபதி சூரியன் கேந்திர பலம் பெறுகிறார். மேலும் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் ஜூலை மாதம் 31ஆம் தேதி சுகஸ்தானத்திலிருந்து புத்திரஸ்தானத்திற்கு வருகிறார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம். இதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி என்பது கிடைக்கும். மேஷராசிக்காரர்கள், அதாவது திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறேன், நான் மறுமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு இங்கு ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் இவர்களது லைஃப் பார்ட்னர் யார் என்பது இவர்கள் அடையாளம் கண்டுபிடித்து விடுவார்கள். குறிப்பாக இவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அதாவது திருமணமாக இருந்தாலும் சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் அதனை அனுசரித்து வரும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகம் இவர்களுக்கு இது நாள் வரை மறைமுகமான சில தொல்லைகள், அதாவது லீகல் ப்ராப்ளம்ஸ் கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த கேது குருவின் பார்வையில் வந்து அமர்ந்து விட்டதனால் இதன் தீய பலன்கள் என்பது கட்டுப்படுகிறது. எட்டாம் இடத்துக்கு குருவின் பார்வை, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை, தொழிலில் அபிவிருத்தி என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம். இவர்களுக்கு வரவேண்டிய லாபம் என்பது இது நாள் வரை கண்களுக்கு தெரிந்தது, ஆனால் கைகளுக்கு வரவில்லை. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இந்த சனி வக்ரம் என்பது இவர்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதாவது பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் வக்ரம் அடைவதனால் இவர்களுக்கு லாபம் என்பது கண்டிப்பாக உண்டு. மேஷராசிக்காரர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சயனஸ்தானத்தில் ராகு பகவான் தனித்து அமர்ந்திருக்கிறார். இதனால் இவர்கள் தங்களது கால்களை, முழங்கால்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது வயதானவர்கள் கடுமையான உடற்பயிற்சி செய்வது, கடுமையான நடைப்பயணம் செய்வது போன்ற விஷயங்களை தவிர்த்து மிதமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். 12ஆம் இடம் என்பது சயனஸ்தானம். சயனம் என்பது உறக்கம். நாம் உறக்கத்திற்கு போகும் பொழுது அந்த நேரத்தில்தான் பிரச்சனைகள் வரும், குழப்பங்கள் வரும். அந்த நேரத்தில் நம்மிடம் யாராவது பேச வந்தால் மௌனமாக இருப்பது, மௌன விரதம் என்று நினைத்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அந்த நேரத்தில் யாரோடாவது நாம் பேச ஆரம்பித்தால் அது ஒரு பெரிய மனக்குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் கவனமாக கையாண்டார்கள் என்றால் இந்த ஆடி மாதம் முழுவதுமே இவர்களுக்கு இந்த குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம், மேலும் இந்த ஆடி மாதத்தின் தொடக்கமே சசிமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், அதாவது விருச்சிக ராசியில்தான் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த அனைத்து யோகங்களும் இவர்களுக்கு ஒரு அற்புதமான, ஒரு ஆரோக்கியமான, செழிப்பான மாதமாக அமைகிறது. இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான பிரத்யேகமான விஷயங்கள் என்ன என்பதையும் இப்பொழுது நாம் காண்போம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை இந்த ஆடி மாதம் என்பது இருக்கிறது. கடக ரவி, அதாவது கடகராசி என்பது நீர் ராசி. இந்த ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தை தான் ஆடி மாதம் என்று அழைக்கப்படுவதுண்டு. தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கம் ஆடி மாதம். இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அளவில்லாத கொண்டாட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் 21ஆம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் 4ஆம் தேதி. அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.